வணக்கம். நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் தம்பி ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். அதாவது வினி விதியின் செயலால் வினையா, வினையின் செயலால் விதியா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தார். பொதுவாக வந்து விதிக்கும் வினைக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். விதி என்பதே வினையால் தான் உருவாகுதே ஒழிய வந்து விதியால் வந்து வினை உருவாகிறதே கிடையாது. தாராளமாக பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஒரு அருமையாக ஒரு பாடலில் ஒன்று சொல்லியிருப்பார். அதாவது வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது அப்படின்னு சொல்லி ஒரு குறள் ஒன்று இருக்குது. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விதி பிரகாரம்தான் நீங்கள் வாழ முடியும். எவ்வளவு பொருளாதாரம் கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பாரிச்சிங்கனாலும் அந்த பொருளாதாரத்தை அணிவிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அங்கே விதி இருக்கணும். அப்போ அந்த விதிங்கிறது எங்கே வரும்? உங்களுடைய வினை அதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரணும். அதாவது வினை என்ற சொல்லுக்கு வந்து செயல்னு அர்த்தம். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து விதியாக உருவாகுது. அதாவது குருச்சேத்திர போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. குருச்சேத்திர போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த போரில் வந்து பார்க்க போனீங்கன்னா துரியோதனை தவிர பாக்கி எல்லா பேருமே கௌரவர்களில் ஒரு நூறு பேர் அண்ணன் தம்பியில் தொண்ணூத்தொம்பது பேர் இறந்து போயிடுறாங்க. அப்போ இறந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கண்ணன் அங்கே வந்து போகிறார். கிருஷ்ணர் வந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா துரியோதனுடைய தாயை பார்க்க போகிறார். துரியோதனுடைய தாயை வந்து பார்க்க போகிறாரு. அந்த அம்மா காந்தாரி இது க கிருஷ்ணரை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த போர் வந்து அதிக நாள் தொடர்ந்து நீடித்ததுக்கும் என்னுடைய வந்து வம்சம் வந்து அழிஞ்சு போனதுக்கு முழுமையான காரணம் நீ தான், அதனால் உன்னுடைய வம்சம் வந்து முழுசாக அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு சாபம் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. இதில் என்ன விஷயம்னு பார்க்க போனீங்கன்னா இந்த நிலை, அதாவது வந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, இந்த மாதிரி ஆசைப்பட்டு அடுத்தவர்களுடைய பொருளை அபகரித்த செயல், அதாவது வினையை வந்து கௌரவர்கள் செஞ்சதுனால அது விதியாக மாறி வந்து அவன் பூரா வந்து செத்தான். யார்? கௌரவர்களுடைய அண்ணன் தம்பி நூறு பேர்களுமே வந்து இறந்தார்கள் குருட்சேத்திர போரில். அப்போ அங்கே விதி எங்கே வருது? அவங்களுடைய செயலால் தான் வருது. அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு ஓரளவுக்கு நிலத்தை கொடுத்து நல்லபடியாக வாழுங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன்னு போயிருந்தாங்கன்னா அவ்வளோ பிரச்சனையே இல்லை. இல்லை என்ன ஆகுது? அவங்கள வாழ விடாமல் காட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு அவங்க மனைவியை வந்து பாஞ்சாலியை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஆடையை உருவி இவ்வளவு செயல்களும் வந்து இவங்க செஞ்சதுனால வந்து பார்க்க போனாங்கன்னா வந்து அது வினையாக மாறி வந்து அவங்க வந்து அழிய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து உருவாயிருச்சு. இப்போ இங்கே இன்னொரு பிரச்சனை பார்க்க போனீங்கன்னா கண்ணனுக்கு வந்து இந்த அம்மா சாபம் கொடுக்குது. யார்? துரியோதனனுடைய தாயார் வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி. இது இது வந்து காலப்போக்கில் படிப்படியாக நடக்க வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இந்த யாதவ குலம் முழுவதுமே வந்து காலப்போக்கில் அழிஞ்சே போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நேரத்தில் வந்து அவங்கவுங்க நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு சொல்லி அந்த ஒற்றுமையாக இருந்தது பூரா மாறி கிருஷ்ணர் வந்து எவ்வளோ சொல்லியும் கேட்காம கடைசியில் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடித்து செத்து இறந்து கடைசியில் வந்து அவன் ஊழ்வினையில் அவன் அவன் மாண்டாங்க. இதுக்கிடையில் இவருடைய கடைசி காலம் வரும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்க போனீங்கன்னா ஒரு பெரிய ஆல மரத்துக்கு அடியில் போகிறாரு. போய் உட்காந்து தியானம் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பப்பாளி மரம் இருக்குது, அதுக்கிட்ட போய் உடம்பை கீழே சாய்ச்சி கால் ரெண்டையும் மேலே தூக்கி ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்கார். அது அவருக்கு தெரியும், இறப்பை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த ஜாரான்னு சொல்லி ஒரு வேடுவன் அவன் வந்து அவனுக்கு அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு மான் வந்து தலையாட்டுற மாதிரியே வந்து தெரிஞ்சிருக்குது. அம்பை விட்டுட்டான் மேலே மேலே விட்ட விட்டு அவருடைய பாதத்தில் வந்து பத்து நரம்புகள் கால் துண்டாகி நரம்புகள் துண்டாகி ரத்தப்பெருக்கு எடுத்து உயிர் போகக்கூடிய நிலை வரும்போது வந்து பார்த்தா கிருஷ்ணர் வந்து ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. ஜாரா அந்த இடத்துல அழுகிறா, சாமி இந்த மாதிரி உங்களுக்கே நான் வந்து இந்த மாதிரி பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துருச்சு, என்னுடைய பார்வைக்கு வந்து அது பார்த்தா ஒரு மான் வந்து தலையாட்டின மாதிரியே தான் தெரிஞ்சுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, ஜாரா, ஜாரானா வேடுவர், நம்ம தமிழில் அது வந்து சமஸ்கிருதத்தில் ஜாரான்னு சொல்கிறாங்க. அந்த வேடுவனே, நீ போன ஜென்மத்தில் வந்து நான் ராம அவதாரம் வந்து எடு எடுத்த காலகட்டத்தில் வந்து நீ வாலியாக வந்திருந்த, உன்னை நான் மறந்திருந்து வதம் பண்ண, என்னுடைய என்னுடைய அதீர தீவிர தீவிர பக்தனாக இருந்த உன்னை வந்து நான் மறைஞ்சு நின்று உன்னை நான் ஒரு செயல் பண்ணேன், வினை பண்ணினேன், அந்த வினை வந்து எனக்கு இப்போ விதியாகி உன் மூலியமாக என் உயிர் போகுது அப்படின்னு வந்து கிருஷ்ணர் வந்து சொல்கிறார். அப்போ இங்கே கடவுளாக இருந்தாலும் சரி, மனித பிறப்பெடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் பூமியில் நீங்கள் எப்பொழுது காய் கால் வைக்கிறீர்களோ அப்பயே வந்து உங்களுக்கு உங்களுடைய வினை வந்து ஊழை சார்ந்து வந்துடும். அதனால் விதியின் செயலால் வந்து வினை வராது, வினையின் செயலால் தான் விதி வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் தான் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை, சிக்கல்களை வந்து உருவாக்குது. மற்றவர்களுக்கு துரோகம் பண்ணாத அளவுக்கு, துரோகம் அதாவது மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ பாதிப்பை கொடுக்காத அளவிற்கு நாம் வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஊழ்வினைகள் வந்து குறைவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.